மும்பை விமான நிலையத்தில் ஒரே ஓடுதளத்தில் இரண்டு விமானங்கள் அருகருகே இயக்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
மும்பை விமான நிலையத்தின் 27வது எண் கொண்ட ஓடுதளத்திலிருந்து ஏர் இந்தியா விமானம் ஒன்று திருவனந்தபுரத்திற்கு புறப்பட தயாரானது. கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அனுமதி கொடுக்கப்பட்டு ஏர் இந்தியா விமானம் மேலெழும்ப தயாரான தருணத்தில் அதன் பின்னால் இண்டிகோ விமானம் ஒன்று பறந்து வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னே ஒரு விமானம் தரையிறங்குவதை கூட அறியாத ஏர் இந்தியா விமானிகள் வானில் பறக்கத் தொடங்கினர். நல்வாய்ப்பாக இரு விமானங்களும் விபத்தில் சிக்காமல் தப்பின. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரிலிருந்து வந்த இண்டிகோ விமானத்தை ஏர் இந்தியா விமானத்திற்கு பின்னால் அதே ஓடுதளத்தில் இறங்க அனுமதி கொடுக்கப்பட்டது எப்படி என கேள்வி எழுந்துள்ளது. இது மிகப்பெரிய பாதுகாப்பு குறைபாடு என சர்ச்சையாகியுள்ள நிலையில் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் தங்கள் மீது தவறில்லை என கூறியுள்ள இண்டிகோ நிறுவனம் மும்பை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அனுமதி கிடைத்த பின்பே விமானம் தரையிறக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.